வணக்கம். பதிவு தேதி ஜனவரி 12, 2025. நமது பண்ணையில் இன்றைய புது வரவாக வந்திருப்பது நல்ல பால் மயிலை நிற மூன்றாம் ஈற்று சிவகங்கை குட்டையின நாட்டு மாடு. சுழி சுத்தமான பசு, குணம் நல்ல குணம். ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் பிடிப்பதற்கோ கறப்பதற்கோ மடிக்கூச்சமில்லாத நல்ல கை வளர்ப்பு பசு. இப்போது மூன்றாம் ஈத்து சினையாக உள்ளது. தோராயமாக இன்னும் 20 முதல் 25 நாட்களுக்குள் கன்று ஈன்றுவிடும். ஒரு வேளைக்கு கன்றுக்கு போக 1.5 லிட்டர் வரை கறவைத்திறன் உள்ள நல்ல நாட்டின பசு இது. வீட்டு வளர்ப்புக்கு தேவைக்கு, குழந்தை பால் தேவைக்கு, பண்ணை வளர்ப்புக்கு குட்டையின நாட்டு பசுக்கள் தேவைப்படுபவர்கள் ஸ்கிரீனில் எங்களுடைய தொடர்பு எண் கொடுத்துள்ளோம். இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு விலை விவரங்களை பேசி தெரிந்து கொண்டு மற்ற விவரங்கள் அனைத்தையும் தெரிந்து கொண்டு மாடு உங்களுக்கு பிடித்திருந்தால் எங்களிடமிருந்து பேசி வாங்கி கொள்ளலாம். நமது பண்ணை அமைந்திருப்பது சிவகங்கை மாவட்டம் KARAIKUDI அருகில் ஊகம்பட்டி என்னும் கிராமத்தில் அமைந்துள்ளது. நமது பண்ணையிலிருந்து தமிழ்நாடு முழுவதும் அனைத்து ஊர்களுக்கும் போக்குவரத்து வசதி செய்து கொடுத்து கொண்டிருக்கிறோம் கடந்த 5 ஆண்டுகளாக. அதனால் எந்த பகுதியாக இருந்தாலும் தயங்காமல் எங்களுக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். எங்களால் இயன்ற அளவு உங்களுக்கு சிறப்பாக என்ன செய்து தர முடியுமோ செய்து கொடுக்கிறோம். நன்றி.